வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்தரால் ஜெயின் பாறை வெட்டு கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது உலகம் அறியாத ஒவ்வொரு இடத்திற்குள்ளேயும் வந்து சில மறைக்கப்பட்ட ஒரு ரத்தினங்களும் வந்து காணப்படுகிறது. ஒரு பயணிக்கு வந்து இந்த முக்காடு போடப்பட்ட ஒரு அதிசய துண்டுகளை வந்து கண்டுபிடிப்பதில் தான் ஆய்வின் ஒரு சிலிர்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். கன்னியாகுமரிக்கு வரும்போது இந்த மறைக்கப்பட்ட ரத்தினம் மலைகளில் உள்ளதுன்னு தான் சொல்லணும். ஒரு பாறையின் மேல் வந்து ஒரு கோயில் மற்றும் பசுமையின் செழுமையால் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உங்களை முற்றிலும் வந்து மாறுபட்ட உலகத்திற்கு அழைத்து செல்கிறதுன்னு கூட சொல்லலாம். சித்தரால் ஜெயின் ராக் கட் கோயில் வந்து தமிழ்நாட்டின் மிகவும் வந்து தெய்வீக மற்றது வந்து அழகிய கோயிலாகவும் காணப்படுகிறதாம். அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த சித்தரால் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் மற்றது அதன் சுற்றுப்புறங்களில் வந்து பல கல்வெட்டுக்கள் மற்றது வந்து இரண்டு அற்புதமான நினைவு சின்னங்கள் கொண்ட ஒரு கல் படுக்கைகளும் வந்து காணப்படுகிறதாம். இவற்றில் ஒன்று தான் பாறையில் வெட்டப்பட்ட ஜெயின் கோவிலாகவும் காணப்படுகிறதா. மற்றொன்று பார்த்தீங்கன்னா பாறை மற்றது கற்களால் வந்து கட்டப்பட்ட ஒரு இந்து தெய்வம் கோயிலாகவும் காணப்படுகிறதாம். இந்த கோயிலில் வந்து 9ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டதாக கருதப்படுகிறதா. சமண மதத்தில் வந்து இந்த கோயில் முக்கிய இடத்தை வந்து பெற்றுள்ளதா. சமண துறவிகள் இந்த பகுதிக்கு வந்து குகைகளில் வந்து தியானம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயில் வந்து இயற்கையான ஒரு குகையால் வந்து செதுக்கப்பட்டிருக்கிறதா. கோயிலில் உள்பகுதியில் வந்து ஒரு தூண் மண்டபம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு கருவறையும் வந்து காணப்படுகிறதா. பகவதி தேவிக்கான கோயில் இந்துக்களின் தீவிர வழிபாட்டு தலமாகவும் இது இருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டில் வந்து கோவிலின் நிலை மற்றது வந்து உடனடி சுற்றுப்புறங்கள் மோசமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் நினைவு சின்னம் பின்னர் வந்து சுத்தம் செய்யப்பட்டதாம். அதன் பல பகுதிகள் மீண்டும் வந்து கட்டப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கோவிலுக்கு கீழே வந்து இதய வடிவிலான ஒரு இயற்கை குளமும் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சித்தரால் ஜெயின் பாறை வெட்டு கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.